ஸோ இதுக்கு நிறைய ஸ்தலங்கள் எல்லாம் இருக்குது. எனக்கு இதுக்கு ஒரு வழி காமி, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, இந்த வழி தீர்க்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் தெய்வத்திட்ட தானே போய் கேட்கணும். மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பூமிநாதர், அதே மாதிரி மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய நிலமங்கை தாயார், ஸ்தல சயன பெருமாள். இவர் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு ஆலயம். இங்கே வந்து அந்த தாயார் பேரே நிலமங்கை தாயார் தான். இங்கே மண்ணச்சநல்லூரில் பூமிநாதர். அதே மாதிரி கோனேரி ராஜபுரத்தில் அங்கே வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை இந்த மண் வச்சு பூஜை பண்ணுவாள், பூமிநாதர் தான் அங்கேயும். இந்த மாதிரி ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு நமக்கு என்ன நம்மளால் முடியுமோ அந்த மாதிரியான ஒரு பூஜைகளோ இல்லை ஹோமங்களோ இல்லை வாஸ்து நாளில் தான் மண்ணச்சநல்லூரில் பண்ணுவாங்க, வாஸ்து தோஷம்லாம் போகும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு நம்மளுடைய தோஷ நிவர்த்திகள்லாம் பண்ணி ஜாதகத்தில் ஏதாவது பாபகர்மாக்கள் இருந்தால் அதற்கான பிராயச்சித்தங்களும் பண்ணும் பொழுது நீங்கள் வாங்குகிற பூமி உங்கள் வாரிசுகளுக்கு போகிற மாதிரி தெய்வம் நமக்கு வைக்கும். இல்லைன்னா நம்மளுடைய முன்னோர்கள் சேர்த்து வச்சதை நம்ம ஆள முடியாமல் போய்விடும். அப்போது ஒரு ஒரு பூமி நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை நம்மளுடைய சொத்து போகிற அளவுக்கு நம்ம ஜாதகத்திலேயும் கிரகநிலைகள் வலுவாக இருக்க வேண்டும். கிரகநிலைகள் வந்து வலுவாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து நம்ம சந்ததிகளுக்கு அந்த சொத்து போகிறதுக்கு இருக்கக்கூடிய பாவங்களை தீர்த்து கிரகநிலைகளை நாம் தான் வலுவாக்கி கொள்ள வேண்டும்.